இது நாகப்பட்டினம். மயிலாடுதுறையை விட்டுருங்க, கிழக்க ஒதுங்கி போயிருச்சு. திருச்சி பழைய மாவட்டம், 3 மாவட்டம், திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூரை விட்டுருங்க, வேண்டாம், அது அங்கிட்டு கிழக்க நடுவே போயிருச்சு. பழைய ராமநாதபுரம், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர். பழைய மதுரை, மதுரை, தேனி, திண்டுக்கல். இந்த அண்ணே கூடலூர்ல இருந்து செங்குட்டுவனே வந்துட்டார். மதுரை, தேனி, திண்டுக்கல். பழைய திருநெல்வேலி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. ஐ மூணா 15. இங்கே நம்ம தூத்துக்குடியில் மட்டும் ஒன்று 16. நான் என்ன கேட்குறேன், 60 வருஷமா ஒன்றா இருந்த தெலுங்கு மொழி பேசுகிற தெலுங்கானா தனியாக பிரிஞ்சு அவனே கால்வா வெட்டி 35 லட்சம் ஏக்கரை பாசனத்தை கொண்டாந்துருக்கான்னா, ஏப்பா நீங்கள் எங்களை ஒன்றா வச்சு கால்வாயை வெட்டுறதுனா வெட்டு, தென் மாவட்டங்களை எங்களை பிரித்து விடுறா, நாங்கள் கால்வாயை வெட்டிக்கிறோம்டா. 2 மண்டலம் எங்களுக்கு 2000 சாராய கடை வருஷத்துக்கு 50,000 கோடிக்கு விற்கிது. எங்க 2 மண்டலத்தில் 20,000 கோடிக்கு விற்கிது. 5 வருஷத்துல 1 லட்சம் கோடியில எங்க கால்வாயை நாங்களே வெட்டிக்கிறோம். நான் சும்மா சொல்லல, முடிவு பண்ணு. நீ சென்னையில் 65,000 கோடிக்கு மெட்ரோ போடுவ, என் புதுப்பட்டிக்கு வர தண்ணிக்கு 500 கோடி ஒதுக்குறதுக்கு உனக்கு துப்பு இல்லைன்னா வேடிக்கை பார்ப்பதற்கு தென் மாவட்ட விவசாயிகள் இழித்த வாயர்கள் கிடையாது. அண்ணே கொங்கு மண்டலத்துல வந்திருக்காரு, கோச்சுக்கிற மாட்டாரு. பெரிய மண்டலம், வடக்கு மண்டலம் நீ வச்சுக்க. எங்களுக்கு 16 எம்பி.